ranipet மாவட்டம் ranipet பகுதியில் ranipet மாவட்ட நிர்வாகம் சார்பாக பள்ளி கல்வித்துறை மற்றும் பொது நூலக இயக்கம் சார்பாக மூன்றாம் ஆண்டு புத்தகத் திருவிழா துவங்கப்பட்டது. புத்தக கண்காட்சி உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளுடன் 10 நாட்கள் நடைபெற உள்ள இந்த நிகழ்வினை தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு ஆர். காந்தி மற்றும் ranipet மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா ஆகியோர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். ranipet சந்தைமேடு பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள மூன்றாம் ஆண்டு புத்தக திருவிழா 2021 துவக்க விழாவில் 60க்கும் மேற்பட்ட புத்தக அரங்குகள் அமைக்கப்பட்டு பல்வேறு தலைப்புகளில் தலைவர்கள் புத்தகங்கள், பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்கள் உள்ளிட்ட 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரகலா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இந்த புத்தக கண்காட்சி 28/2/2025 அன்று தொடங்கி 9/3/2025 தேதி வரை நடைபெறுகிறது. இதனை பொதுமக்கள், மாணவர்கள் பலர் கண்காட்சிக்கு வந்து பார்வையிட்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து அரங்கில் அமைக்கப்பட்டுள்ள புத்தக கண்காட்சிகளை அமைச்சர் ஆர். காந்தி பார்வையிட்டார். பின்னர் நடைபெற்ற விழாவில் பேசிய அமைச்சர் ஆர். காந்தி, தனது அறிவு ஆற்றலை வளர்த்துக் கொள்ள மாணவர்கள் பாடப்புத்தகங்கள் மட்டுமல்லாமல் தனக்கு பிடித்த துறைகள் மற்றும் தலைவர்கள் பழைய வரலாற்று புத்தகங்களை அதிகமாக படிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
இன்னைக்கு நாட்டில் முக்கியமானது ஓரளவுக்கு ஒரு மனிதனுக்கு புரிஞ்சு கொள்ள சக்தி என்னன்னா உண்மைகள். நான் சொல்றது உங்க நல்லா படிச்சு தெளிவாக தெரிஞ்சுங்கன்னா உங்களை பார்த்தா மக்களை பார்த்தா அன்னைக்கு தான் யார் இருந்தாலும் பயப்படுவாங்க. உண்மை அவங்களுக்கு தெரியும்டா, நம்ம என்ன பேசினாலும் ஏற்றுக்க மாட்டாங்க என்ற உண்மை என்ன நான் சொல்றது. நாட்டுக்கு நல்லது பண்ணோம்னா கட்சிக்குள்ள நான் போகல, எந்த கட்சிக்கு நான் போகல, நாட்டு நம்ம ஊர் இதுக்கெல்லாம் பண்ணோம்னா எது யார் அவர் எதிராளியாக இருக்கட்டும் யாராகட்டும் யார் நல்லது பண்ணுறாங்களோ அவங்கள பற்றி பாராட்டு பேசுங்க, தப்பு கிடையாது. யார் தவறு பண்ணுறாங்களோ அவரை பற்றி சொல்லுங்க, திருத்துக்கிட்டும் திருக்கலன்னு அவங்களுக்கு தெரிய போகுது. அது மாதிரி இதுக்கெல்லாம் அவங்க எழுதினாங்க போனாங்க இல்லைன்னா விட நம்ம இந்த மாணவ மாணவிகள் இந்த நாட்டுக்காக இந்த படிக்கிற பழக்கத்தை நீங்கள் வச்சுங்க. அதே மாதிரி பெற்றோர் கூட நான் சொல்கிறேன், மாணவர்களுக்கு புக்கு வாங்கி படிக்கிற பழக்கத்தை உண்டாக்குங்க. அன்றைக்கி தான் நம்ம நாட்டுக்கு இப்போ நம்ம தலைவர் அவர் இது பாரு, இங்கே நம்ம ranipet பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்துங்க, இப்போ இன்றைக்கி இந்த புத்தக திருவிழா நடக்குதுங்க நூலகம். மகாத்மா காந்தி இந்த மாதிரி பத்திரிகையாளர்லாம் ஒரு நாள் அவர் கேட்டாங்களாம், உங்களுக்கு ஒரு 100 கோடி வந்தால் என்ன பண்ணுவீங்கன்னு அவர் சொன்னாராம், ஒரு நூலகம் கட்டுவேன்னு சொன்னாராம்.
இதனைத் தொடர்ந்து 3 கோடியே 42 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே.எல். ஈஸ்வரப்பன், மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் விவேகானந்தா சுக்லா, மாவட்ட வருவாய் அலுவலர் சுரேஷ், ஊரக வளர்ச்சி முகமை இயக்குநர் ஜெயசுதா மற்றும் நகரமன்ற தலைவர்கள், துணைத் தலைவர், மாணவ மாணவிகள் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.